கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு ஈடினேட் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan Aruliya Appam prayer minister மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் அதிகாலை வேளையிலே பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு பகுதி நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபித்து வருகிறோம். அதிகாலை வேளையில் அபிஷேகங்களை பெற்றுக்கொள்ள, தேவனுடைய கிருபை பெற்றுக்கொள்ள புதிய நாளுக்காக இணைந்திருங்கள். லூக்கா எழுதிய சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு ஆகிய வசனங்கள். உங்களுக்கு உண்டானவைகளில் பிச்சை கொடுங்கள், அப்பொழுது சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும். பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ, நீங்கள் ஒர்த்தலாம் மருக்கொழுந்து முதலில் சகலவித பூண்டுகளிலும் தசமபாகம் கொடுத்து நியாயத்தையும் தேவ அன்பையும் விட்டுவிடுகிறீர்கள். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டும். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் வாழுகிற காலம் கடைசி காலம். தேசத்திலே பஞ்சம் எத்தனையோ இடத்துல இருக்கு. வேற வேற தேசத்திலே அதிகாலை வேளையிலே இணைந்திருக்கிறீங்க. உங்களுக்கு உண்டானவைகளில் பிச்சை கொடுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. நம்ம தர்மம் செய்யும்போது சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும். இந்த வசனம் ஒரு முக்கியமான வசனம். சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும். ஏழை எளிய ஜனங்களை நாம் பார்க்கிறோமா? சில குடும்பத்திலே காலவில் இணைந்திருப்பீங்க. பிச்சை கொடுக்கிறோமா? அப்படியே நம்ம யோசிக்கலாம். உங்களுக்கு உண்டானவைகள் பிச்சை கொடுங்கள். உங்களுக்கு உண்டானவைகள் என்று எழுதப்பட்டிருக்கு. எனக்கு தெரிந்து சின்ன வயசுல எல்லாம் வந்து வீடு வீடாக பிச்சை எடுக்க வருவாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது பழைய ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லை பழைய சாப்பாடாக இருக்கலாம், வீட்டில் எது இருக்கோ அதை போடும்போது நான் பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ ரொம்ப ரேர். உங்களுக்கு உண்டானவைகள் பிச்சை கொடுங்கள். நம்ம வெளியில் புறப்பட்டு போகும்போது எங்கேயாவது நிற்பாங்க, எங்கேயாவது இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம பிச்சை கொடுக்கும்போது அப்பொழுது சகலமும் உங்களுக்கு சுத்தமாக இருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கு. ஒருவேளை இது வரைக்கும் நான் என் பிச்சையே கொடுக்கல, நான் தர்மமே பண்ணலை அப்படின்னா அதை செய்யுங்க, அப்பொழுது சகலமும் உங்களுக்கு சுத்தமாக இருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கு.
எல்லாரையும் தேவன் தான் உருவாக்குனார். சில குடும்பத்தில் ஐஸ்வர்யானா இருப்பாங்க, சில குடும்பத்தில் தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா இருப்பாங்க, சில குடும்பத்தில் ஏழை எளிய ஜனமாக இருப்பாங்க, சில குடும்பத்தில் சிறுமைப்பட்ட நிலைமையில இருப்பாங்க, சில குடும்பத்தில் வீடு வாசல் இல்லாமல் அம்மா அப்பா இல்லாமல் ரோட்டில் இருந்து தர்மம் எடுத்துட்டு இருப்பாங்க, சில குடும்பத்தில் சரீரத்தில் பலவீனத்து நிமித்தமாக தெருவில் இருந்து தர்மம் எடுத்துட்டு இருப்பாங்க. எத்தனையோ குடும்பங்கள் உண்டு. உங்களுக்கு உண்டானவைகளில் பிச்சை கொடுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்பொழுது சகலமும் உங்களுக்கு சுத்தமாக இருக்கும். சகலமும் சுத்தம். நம்ம வாழ்க்கையிலே நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் சில ரகசியங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சகலமும் சுத்தமுமாயிருக்கும். தேவன் நம்மளை பரிசுத்தப்படுத்துகிறார். அதுல இது ஒரு வழி. நம்ம தான தர்மம் செய்யும்போது நம்முடைய தேவன் சகலத்திலும் நம்மளை பரிசுத்தப்படுத்துகிறார். அப்பொழுது சகலமும் உங்களுக்கு சுத்தமா இருக்கும். அந்த வேர்டை நீங்க எப்படினாலும் யோசிக்கலாம். சகலமும் எல்லாம் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும் என்று அது வாக்குத்தத்தமா எடுத்துக்கலாம். ஏன்னா சில குடும்பத்திலே என் வாழ்க்கையிலே நான் சுத்தமா இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறேன், என்னால் முடியல அப்படின்னு சொல்லி சில குடும்பத்துல யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நம்ம தர்மம் செய்யும்போது, பிச்சை கொடுக்கும்போது தேவன் பார்ப்பாரு, என் பிள்ளைகள் என் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாங்க. நம்ம கீழ்ப்படியும் போது சகலமும் சுத்தமாக இருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கு. பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, தசமபாகம் கொண்டு போய் வச்சிருவாங்க. ஆனால் ஏழை எளிய ஜனங்களை கண்ணோக்கி பார்க்கிறாங்களா? தேவன் அதை பார்க்கிறார். சர்ச்சில் கொண்டு தசமமா வைக்கிறோம். அடுத்தாப்புல ரெண்டாவது தர்மம் செய்கிறோமா? அதை தேவன் எதிர்பார்க்கிறார். நியாயத்தையும் தேவ அன்பையும் விட்டு விடுகிறீர்கள். நியாயத்தையும் தேவ அன்பையும். நம்ம தசமமா வச்சிருவோம். அந்த ரெண்டாவது ஸ்டேஜ் பிச்சை கொடுக்குறோமா? சகலமும் சுத்தமாக இருக்கும். நியாயத்தையும் தேவ அன்பையும் விட்டு விடுவீர்கள். இவைகளையும் செய்ய வேண்டும். இவைகளையுமே அப்படின்னா தசமபாகத்தையும் செய்யணும். அதுக்கப்புறம் மேலே சொன்னார்ல, பிச்சை கொடுங்கள், சகலமும் உங்களுக்கு சுத்தமாக இருக்கும், அதையும் செய்ய வேண்டும். நியாயத்தையும் தேவ அன்பையும் விட்டு விடுவீர்கள். ஏன் விட்டுருதாங்க?
சர்ச்சில் கொண்டு போய் காணிக்க வச்சுருவாங்க. ஆனால் ரோட்டில் இருக்கிற ஏழை எளிய ஜனங்களை கண்டுக்கிட மாட்டாங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஏழை எளிய ஜனங்கள் எங்கே இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கா, அவங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ் இருக்கா, அவங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ்ஸு வேணுமா, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பிச்சை கொடுக்கணுமா. வசனம் அப்படி எழுதப்பட்டிருக்கு. அப்பொழுது சகலமும் உங்களுக்கு சுத்தமாக இருக்கும். நம்ம வாழ்க்கையில் எந்தெந்த காரியத்தில் நம்மளால் வெளியில் வர முடியாமல் இருக்கோ, சில சுத்தம் அப்படின்னாலே நமக்கு தெரியும். தேவனோட வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியும்போது நம்மளை சுத்தப்படுத்துகிறார். சகலமும் சுத்தம். நியாயத்தையும் தேவ அன்பையும் விட்டு விடுகிறீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. சில குடும்பத்திலே தர்மம் செய்யாமல் இருப்பாங்க. இந்த கால வேளையில் இந்த செய்தி நீங்கள் கேட்கும் போது எங்கெல்லாம் வெளியில் புறப்பட்டு போகிறீங்களோ, ஏழை எளிய ஜனங்களுக்கு உதவி பண்ணுங்க. ஒரு ரெண்டு வருஷம் முன்பாக ஒரு வாலிப சகோதரி சென்னையில் பேங்கில் வேலை பார்க்குறாங்க. அந்த சகோதரிக்கு வந்து சில பலவீனம். ஜெபிக்க வரும்போது கர்த்தர் பரிபூர்ணமாக குணமாக்குறார், நீங்கள் மறுபடியும் போய் டெஸ்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கேன்சர் இருக்காது அப்படின்னு சொல்லி ஆவியானவர் திட்டமாக சொன்னார். அந்த மகள்கிட்ட அப்படி சொன்னேன். அடுத்த மாதம் ரிப்போர்ட் எடுத்துட்டு, அண்ணே எனக்கு கேன்சர் இல்லைன்ட்டாங்க. வாலிப சகோதரி தான். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தடவை பேச வரும்போது சொன்னாங்க, நான் சாயங்காலம் டியூட்டி முடிச்சுட்டு வரும்போது, நடந்து வரும்போது யார் யாருக்கு சாப்பாடு வேணுமோ ஏழை எளிய ஜனங்களுக்கு நான் சாப்பாடு வாங்கி கொடுத்து வருவேன், அப்படி இல்லைன்னா தர்மம் கொடுத்து வருவேன், இது என்னுடைய வாழ்க்கையில் நான் எப்போதுமே செய்வேன் அப்படின்னாங்க. வாலிப சகோதரி தான். அவங்களால என்னென்ன முடியுமோ அவங்க நடந்து வரும்போது ஏழை எளிய ஜனங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வராங்க. எத்தனையோ குடும்பத்தில் உதவி செய்கிற குடும்பம் உண்டு. இந்த கால வேளையில் யாரெல்லாம் இணைந்திருக்கிறீங்களோ, சகலமும் சுத்தமாக இருக்கணுமா, தர்மம் கொடுங்க, பிச்சை கொடுங்க. இன்னைக்கு அதான் செய்தி. சில குடும்பத்தில் தசமபாகம் கூட கொடுத்துருவாங்க. ஆனால் நியாயத்தையும் தேவ அன்பையும் விட்டு விடுகிறீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. நம்ம இதையும் செய்யணும், அதையும் செய்யணும். இவைகளெல்லாம் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாது இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. இந்த காலவேளையிலே இந்த செய்தி கேட்கும்போது சில குடும்பத்தில் யோசிப்பீங்க, பிரதர் நான் தசமபாகம் வச்சதே இல்லை பிரதர் அப்படிம்பாங்க. சர்ச்சில் கொண்டு போய் தசமபாகம் வச்சிருங்க. தேவன் பலனிகளை திறந்து உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவ்வளோதான். ஆலயத்தில் கொண்டு போய் தேவனுடைய சமூகத்தில் கொண்டு போய் தசமபாகம் வச்சிருங்க. அதுக்கப்புறம் எல்லாமே தேவன் பார்த்துக்கொள்வார். அதே போல் நம்ம வெளியில் நடந்து போகும்போது பிச்சை கொடுங்கள், சகலமும் சுத்தமாக இருக்கும். ஹல்லேலூயா.
என்னுடைய வாழ்க்கையிலே நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் உணர்ந்து கொண்ட காரியம் என்ன தெரியுமா? என் இதயத்துக்குள்ளே இரக்க குணம் இருக்கா, என் இதயத்துக்குள்ளே என்னென்ன சுபாவம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா ஆவியான கற்றுத்தர ஆரம்பித்தார். பிச்சை கொடுக்கும்போது கர்த்தர் சகலவற்றையும் சுத்தமாக்கி ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். தசமபாகம் கொடுங்க, ரெண்டாவது பிச்சை கொடுங்க. ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? இந்த நாளுக்காக கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். கிருபை மகிமை நிறைந்த பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை நன்றி எடுத்து துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. இந்த நாளைக்கான சில கிருபைக்காக நன்றிப்பா. உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து சகல விதமான நன்மைகளையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளணும்ப்பா. இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்தாங்க. இணைந்திருக்கிற எல்லா குடும்பமும் ஆசீர்வதிங்க. உமக்கு பிரியமானபடி நாங்கள் வாழ வேண்டும். எங்கள் வாழ்க்கையில் என்னென்ன குறை இருக்கோ அந்த குறையெல்லாம் நீக்கி ஆசீர்வதிங்க. உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் வரை எல்லா குடும்பமும் கர்த்தராகிய இயேசு நாமத்தினாலே பரிபூர்ணமாக ஆசீர்வதிக்கப்படட்டும். எந்தெந்த நாட்டில் இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இன்னைக்கு என்னென்ன தேவைகளோடு இருக்காங்களோ அந்த தேவைகளை கர்த்தர் பரிபூர்ணமாக அப்பா சந்திங்க, பரிபூர்ணமாக ஆசீர்வதிங்க. உம்முடைய கரம் உங்கள் பிள்ளைகள் மேலே வைங்க. இந்த நாளிலும் புதுசாக யாரெல்லாம் இணைந்திருக்கிறாங்களோ உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து கை கொண்டு உண்மையாக வாழ்ந்து நாங்கள் நித்திய ஜீவனுக்குள்ளே வர வேண்டும். அதற்குள்ள கிருபை எங்களுக்கு பரிபூர்ணமாக தாங்க. வேத வசனத்தை தியானிக்க எங்களுடைய இருதய மனக்கண்கள் திறந்துதாங்க. உம்முடைய பாதபடியிலே காத்திருந்து இடைவிடாமல் ஜெபிக்க எங்களுக்கு ஜெப அபிஷேகம் தாங்க. சிறுபிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர்கள் எல்லாரையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே முத்திரை போட்டு உங்கள் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து இரத்த கோட்டைக்குள்ளே அப்போ எங்களை வேலி அடைத்து மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. பகலிலே மேக ஸ்தம்பமாகவும் இரவில் அக்னி ஸ்தம்பமாகவும் கர்த்தர் எங்கள் கூட வந்தால் மட்டும்தான் எங்களுக்கு பாதுகாப்பு. இந்த நாளிலும் ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சகல விதமான பாதுகாப்பு பரிபூர்ணமாக வேண்டும்ப்பா. எத்தனையோ தேசத்துக்குள்ளே இணைந்திருக்காங்க. அவங்க இருக்கிற இடத்துல சகலவிதமான நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள பரலோக வாசல் இயேசு கிறிஸ்து நாமத்தில் திறக்கப்படட்டும். பலகணிகளை திறங்க, பண்டகசாலை திறங்க, ஆசீர்வாத கதவுகளை திறங்க. நீதிமான் சிரசின் மேலே அப்போ ஆசீர்வாதம் தங்கியிருக்கும் என்று வேதம் சொல்கிறது. உண்மை உள்ள மனுஷன்தான் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெறுவான் என்று வேதம் சொல்கிறது. எங்களை உம்முடைய ரத்தத்தினால கழுவி சுத்திகரிங்க, எங்களை நீதிமானா மாற்றுங்க, உண்மையா வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்க. உம்முடைய வார்த்தையில நிலைத்திருந்து பரிசுத்தமா வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்க. தீமையான காரியத்தை வெறுத்து நன்மை செய்ய கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்க. உங்க கிருபை இல்லைன்னா நாங்கள் வாழ முடியாதுப்பா. இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே அப்பா, உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த நாளிலும் யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ உம்முடைய கிருபையினால நிரப்புங்க.
உம்முடைய வல்லமையினால நிரப்புங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் தொடுங்க. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் தொடுங்க. நிறைய குடும்பத்துல உள்ளத்துல பாரம்தான் இருக்குப்பா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியங்கள். நிறைய குடும்பத்திலே கணவரை குறித்து, பிள்ளைகளை குறித்து, வாழ்க்கை குறித்து, பிரச்சனை குறித்து, கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வியாபாரத்தில் உள்ள பிரச்சனை, வேலைக்கு போகிற இடத்துல உள்ள பிரச்சனை, நிறைய பிரச்சனை, கண்ணீரோடு ஜெபிக்கிற குடும்பங்கள் உண்டு. வாலிப பிள்ளைகள், வாலிப பையங்க ரட்சிக்கப்படணும். வாலிப வயசுல கெட்டு போற எத்தனையோ காரியங்கள் தேசத்துக்குள்ள இருக்கு. எல்லா குடும்பத்தையும் உங்களுடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம்ப்பா. எங்க மேல இரக்கமா இருங்கப்பா. இந்த நாளிலும் உம்முடைய சமூகத்துல தாழ்த்திரோம்ப்பா. சுயம் சாகட்டும், நான்கு வார்த்தை சாகட்டும், ஜென்மக்கிரியை அழிக்கப்படட்டும். யாரெல்லாம் தாழ்த்துறாங்களோ அந்த குடும்பம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பரிபூரணமாக ஆசீர்வதிக்கப்படட்டும். பரிபூரணமாக பரிபூரணமாக ஆசீர்வதிக்கப்படட்டும். எத்தனையோ தேசத்துக்குள்ள இணைந்திருக்காங்கப்பா. அவங்களோட அப்பத்தின் தண்ணீரும் ஆசீர்வதிங்க. எல்லா குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. பிறந்த நாள் கொண்டாடுறாங்க, திருமண நாள் கொண்டாடுறாங்க. இந்த வருஷத்துல செழிப்பை கட்டளையிடுங்க, ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க, நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஐஸ்வர்யம், சம்பத்து எல்லாம் பலுகி பெருகணும்ப்பா. அந்த குடும்பத்துக்குள்ளே ஆசீர்வதிங்க. எல்லா குடும்பத்துக்குள்ளுமே தீர்க்காயுசு வேணும்ப்பா. ஒருவரும் கெட்டு போகக்கூடாது. எல்லாரும் மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு நித்திய ஜீவனுக்குள்ள வர வேண்டும். எங்க வாழ்க்கையில கர்த்தரை விட்டு தள்ளி போன எல்லா குறைகளெல்லாம் மன்னிங்க. சிலுவையில சிந்தின ரத்தத்தினால சமாதானத்தை உண்டாக்குனீங்களே, உம்முடைய கரத்திலே தாழ்த்தீரும். எங்க ஜீவனை உம்முடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம். எங்களோட ஆவி, ஆத்துமா, சரீரம் அப்பா எல்லா அவயங்களும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால இயேசு நாமத்துல பரிசுத்தமாக்கப்படட்டும். எங்களை கழுவி சுத்திகரிங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்று வேதம் சொல்கிறது. எங்க வாழ்க்கையில் இருபத்தி நாலு மணி நேரமும் தேவனுக்கு பிரியமானபடி வாழ்றதுக்கு அர்ப்பணிக்கிறோம். தடையா இருக்கிற எல்லா சத்துருன் கிரியெல்லாம் கர்த்தர் அழித்து எங்களுக்கா யுத்தம் பண்ணி எங்களை மீட்டு எடுங்கப்பா, எங்களை மீட்டு எடுங்கப்பா, எங்களை மீட்டு எடுங்கப்பா. எல்லா குடும்பத்தையும் உம்முடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம். எந்தெந்த குடும்பத்துல தங்களை தாழ்த்துறாங்களோ அந்த குடும்பம் கர்த்தரா இயேசு நாமத்தினால் ஆசீர்வதிக்கப்படட்டும். இன்னைக்குள்ள நாளில் எத்தனையோ இடத்துல வேற வேற சூழ்நிலை அதிகாலையில தாழ்த்துறாங்கப்பா. எல்லா குடும்பமும் கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஆசீர்வதிக்கப்படட்டும்ப்பா. உம்முடைய ஜீவனுக்குள்ளே ஒவ்வொரு குடும்பத்தையும் அர்ப்பணிக்கிறோம். ரிமல்லஹன் தொட்டோ அப்பா பரிசுத்தாவினால் நிரப்புங்கப்பா, அக்னி அபிஷேகத்தினால் நிரப்புங்கப்பா, ஆவிக்குரிய ஒன்பது கனிகளினாலும் ஆவிக்குரிய ஒன்பது வரங்களாலும் எங்களை நிரப்புங்கப்பா. கிருபையின் வரங்களால் நிரப்புங்க, ஞான வரங்களால் நிரப்புங்க, தீர்க்க தரிசன வரங்களால் நிரப்பு ராஜா. எங்க சிரசின் மேலே ஆசீர்வாதத்தை வைங்கப்பா. எங்களுடைய குறைகளெல்லாம் மன்னித்து எங்களை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்க. இந்த நாளிலும் ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பமும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஆசீர்வதிக்கப்படட்டும்பா. எங்க சிந்தனை கிறிஸ்துவோடு இணைக்கப்படட்டும். எங்க உடம்புல ரத்தம் எல்லாம் இயேசு கிறிஸ்து ரத்தம் மாறட்டும். எங்க இதயத்துக்குள்ளே கர்த்தரை விட்டு தள்ளி போற எல்லா துன்மார்க்கமான நினைவுகள், பொல்லாத நினைவுகள், கர்த்தரை விட்டு தள்ளி போற காரியம் எதுவா இருந்தாலும் எடுத்து போட்டு, வேரோடு எடுத்து போட்டு எங்களுக்குள்ள ஒரு புது இருதயம் தாங்கப்பா. கல்லான இதயத்தை எடுத்து போட்டு சதையான இதயத்தை தாங்கப்பா. உங்களுடைய நல்லாவியை தாங்கப்பா. எங்க இதயத்துக்குள்ளே கர்த்தர் வரக்கூடிய தடை செய்கிற எல்லா சத்துருக்களும் அழிக்கப்படட்டும். ஒரு உணர்வுள்ள ஆவியை தாங்கப்பா, விண்ணப்பத்தின் ஆவியை தாங்கப்பா, கிருபையின் ஆவியை தாங்கப்பா, ஒரு ஜெப அபிஷேகம் தாங்கப்பா. புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படட்டும்ப்பா. எல்லா குடும்பம் பாத்திரம் நிரம்பி வழியட்டும். கர்த்தர் கூட இருங்க. இந்த நாளிலும் எல்லா குடும்பத்தையும் உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். உங்களுடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும் கிருபை செய்யுங்க. இந்த நாளிலும் ஜெபிக்கிற குடும்பத்துடைய எல்லா தேவைகளெல்லாம் கர்த்தர் சந்திக்க வேண்டும். மாசமா இருக்காங்க, கர்த்தர் ஆசீர்வாத கிருபைக்காக நன்றி. கர்ப்பத்துணிக்காக ஜெபிக்கிறாங்க, எல்லா தடையெல்லாம் நீக்கி ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. டெலிவரி புறப்படுறாங்க, பரம வைத்தியர் கூட இருங்க. நார்மல் டெலிவரி ஆகிட்டாங்க, சாட்சி சொல்ல கர்த்தர் கிருபை செய்யுங்க. இந்த நாளிலும் பிள்ளைகளோட வாழ்க்கையில் வயசு அதிகமாயிட்டு போகுது. நிறைய குடும்பத்தில் ரட்சிக்கப்பட்ட மாப்பிள்ளை, ரட்சிக்கப்பட்ட பொண்ணு எதிர்பார்க்குறாங்கப்பா. எல்லா தடையிலும் நீக்கி ஆசீர்வதிங்கப்பா, எல்லா தடையிலும் நீக்கி ஆசீர்வதிங்கப்பா. திருமணம் முடிந்ததுக்கு அப்புறம் சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கையா இருக்கு. அந்த குடும்பத்தை கர்த்தர் சந்திங்க. பிள்ளைகளோட வாழ்க்கையில எத்தனையோ காரியங்கள பிரச்சனைகள், அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கொண்டு வாங்க. குடும்பம் ரட்சிக்கப்படணும். எல்லா குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. பலகணிகளை திறந்து ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பமும் கர்த்தராகிய நாமத்தினால் ஆசீர்வதிக்கப்படட்டும். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பிசாசுக்கு எதிர்த்து நிற்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. இந்த நாளிலும் எந்தெந்த குடும்பத்திலே எந்தெந்த சூழ்நிலை இருக்கிறாங்களோ எல்லா குடும்பமும் கர்த்தராகிய நாமத்தினாலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். அதிகாலை வேளையில வெளியில புறப்படுறாங்க, பாதுகாப்பு தாங்க, சுகம் பலன் பரிபூரணமா தாங்கப்பா.
எத்தனையோ இடத்துல இணைந்திருக்காங்க. உமக்கு பிரியமானபடி நாங்கள் வாழ வேண்டும். இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்தாங்க. பலவீனத்தோடு ஜனங்களை தொட்டு சுகமாக்கித்தாங்க. உம்முடைய தலைமுள்ள கரத்தெல்லாம் தொட்டு சுகமாக்கித்தாங்க. எத்தனையோ குடும்பத்தில் பலவீனத்தோடு படுத்த படுக்கையில் ஹாஸ்பிட்டலில் பலவிதமான சூழ்நிலை இணைந்திருக்காங்க. உம்முடைய தலைமுள்ள கரத்தெல்லாம் தொட்டு சுகமாக்கித்தாங்க. எங்களுடைய பலவீனம், எங்களுடைய நோய் எல்லாவற்றையும் சிலுவையில் சுமந்தீங்களே. ரெண்டாயிரம் ஆண்டுகள் முன்பாக அப்போ அந்த பூமியில் வெளிப்பட்டு எங்களுக்காக ஜீவனை தந்தீங்களே. உம்முடைய கரத்தில் தாழ்த்திரோம் அர்ப்பணிக்கிறோம். உங்கள் நாமம் மட்டும் மேம்படுத்தும். உமக்கு பிரியமானபடி வாழ அர்ப்பணிக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் பொறுப்படுத்துங்க. வெளியில் போகிற எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பொறுப்படுத்துங்க. டிரைவிங் லைனில் இருக்காங்க, பஸ்ஸில் போகிறாங்க, காரில் போகிறாங்க, ட்ராவலிங்கில் இருக்காங்க. எல்லா குடும்பத்துக்கும் கர்த்தருடைய பாதுகாப்பு வேணும். இந்த நாளை ஆசீர்வதித்தாங்க. எத்தனை தேவைகளோடு, கடன் பிரச்சனையில், உபத்திரத்தோடு, கண்ணீரோடு இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்தோட சகல கரத்தில் கர்த்தர் கூட இந்த ஆசீர்வதிங்க. உம்முடைய கரத்தில் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். யாரெல்லாம் மிஷினரி ஊழியத்துக்காக புறப்படுறாங்களோ, யாரெல்லாம் பரிசுத்தவான நினைஞ்சுக்கிறாங்களோ அந்த குடும்பத்துக்கு தேவையுள்ள எல்லா விதமான வாசல் திறந்து ஆசீர்வதிங்க. எல்லா தேசத்திலும் சுவிசேஷம் அறிவிக்க கர்த்தர் வாசல் திறந்து விடுங்க. அப்பா, எத்தனையோ குடும்பத்தில் காலவேளையில் பொருத்தனை பண்ணி ஜெபிக்கிற குடும்பம் உண்டு. உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். தேவனர்களே அப்பம் அப்பா பிரேயர் மினிஸ்டர் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தரே பொறுப்படுத்துவாங்க. உம்முடைய ஜீவன்களை தாழ்த்தி விடுறோம். துதி கன மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தின் சகல கரத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தருடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்மளோடு கொடுப்பதாக. ஆமென். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, என்னுடைய ஊழியருக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.